அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் திருப்பம் நிச்சயம் என்று திருப்பதி தல தரிசனத்தை சொல்வாங்க. கலியுகத்தின் கண் கண்ட தெய்வமான திருமாலின் அற்புதமான திருத்தலம்தான் இது. இந்த தலத்துக்கு வந்து அருள்பாலிப்பது கூட ஒரு உன்னதமான நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் திருப்பதி ஏழுமலையான் கோவில் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி ஏழுமலையான் கோவில் வெங்கடேஸ்வரா கோவில் நாட்டில் உள்ள மிக பழமையான புகழ்பெற்ற ஆன்மீக யாத்திரை தலமாக இது இருக்குது. இது திருவேங்கட மலையின் மீது 7வது சிகரத்தில் விற்றிருக்கு. புஷ்கரணி ஆற்றின் தெற்கே அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவில் முழுக்க பாரம்பரிய கோவில் கலை கட்டுமான அம்சங்களுடன் நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. 2.2 ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவிலின் உள்ளே 8 அடி உயர வெங்கடேஸ்வர சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்காங்க. ஆனந்த நிலைய திவ்ய விமானம் என்னும் தங்க பீடத்தின் மீது இந்த சிலை நிறுத்தப்பட்டிருக்கு. விக்கிரகத்தின் கண்களில் ஜொலிக்கும் மாணிக்க ரத்தின கற்கள் பொதிக்கப்பட்டிருக்காங்க. கற்பூரம் மற்றும் குங்குமம் போன்றவற்றை இவற்றோடு சேர்த்து பொதிக்கப்பட்டிருக்காங்க. ஏழுமலையானின் திருமேனிக்கு பச்சை கற்பூரம் சார்த்துறாங்க. பச்சை கற்பூரம் ஒரு வகை ரசாயனம் கலந்தது. சாதாரண கருங்கல்லில் தடவினால் அது வெடிப்பு ஏற்படும். காலப்போக்கில் அந்த கல்லில் வெடிப்பும் விழும். ஆனால் ஏழுமலையானுக்கு வருடத்தில் 365 நாட்களுமே பச்சை கற்பூரம் தடவுறாங்க. எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுவது இல்லை. கடல் மட்டத்தில் இருந்து சுமார் 3000 அடி உயரத்தில் இருப்பதால் எப்பொழுதுமே குளிர் நிறைந்திருக்கக்கூடிய திருப்பதியில் அதற்கு நேர்மாறாக கருவறையில் ஒரு இயற்கை அற்புதம் உண்டு. அதிகாலை குளிர்ந்த நீரால் அபிஷேகிக்கும் போது பெருமாளுக்கு வியர்க்கும். பீதாம்பரத்தால் அந்த வியர்வையை ஒற்று எடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழுமலையானின் திருமேனிக்கு எப்பொழுதுமே 110 டிகிரி பாரன்ஹீட் வெப்பத்துடன் இருக்கு. இது போன்ற ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஏழுமலையானுக்கு அபிஷேகம் செய்வதற்கு முன்னதாக நகைகளை கலற்றுவாங்க. அப்பொழுது ஏழுமலையானின் ஆபரணங்கள் கதகதப்புடன் இருப்பதை உணர முடியும். திருப்பதி ஆலயத்திலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் சிலா தோரணம் என்ற அபூர்வ பாறை இருக்குது. உலகத்திலேயே இங்கு மட்டும்தான் இந்த பாறைகள் காணப்படுவதாகும். இந்த பாறைகளுடைய வயது 250 கோடி வருடம் அப்படின்னு சொல்லலாம். திருமலை திருப்பதி அடிவாரத்தில் இருந்து நடந்து செல்ல 2 விதமான பாதைகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. அலிப்பிரி கீழ் திருப்பதிக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த பாதையை நீண்ட நாட்களாக பயன்பாட்டில் இருந்து வருது. அகோபில மடத்தின் முதலாவது ஜீவ சுவாமிகள் இந்த கீழ் திருப்பதிக்கு படிக்கட்டுகளில் முதல் முதல்ல அமைச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸ்ரீவாரி மெட்டு திருப்பதிக்கு 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு ஸ்ரீவாரி மெட்டு.
இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோவிலாக தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு. பழங்காலத்தில் பெருமளவில் பயன்பாட்டில் இருந்து சமீப வருடங்களில் திருப்பதி தேவஸ்தானத்தால் சீரமைக்கப்பட்டிருக்கு. இந்த வழியை ஆந்திராவை சேர்ந்தவர்கள், கீழ் திருப்பதிக்கு அருகில் உள்ளவர்கள் அதிகம் பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஐதீக ஆசிரமங்களின்படி வராக சுவாமியை வணங்கிவிட்டு பின்னர் வெங்கடேஸ்வரரை தரிசிக்க வேண்டும் என நெறிமுறையை கடைபிடிக்கப்பட்டு என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்குது. கிருஷ்ண அவதாரத்தை முடித்து பெருமாள் வைகுண்டத்தில் தங்கியிருக்கார். பூலோகம் முடிந்து கலியுகத்தில் அநியாயங்கள் பெருகியது. மீண்டும் இறைவன் பூமியில் அவதாரம் செய்ய வேண்டி காசியப்பர் முனிவர் தலைமையில் யாகம் நடத்தியிருக்காங்க. யாகத்தை காண வந்த நாரதர் யாகத்தின் பலனை யாருக்கு தரப்போகிறீர்கள் என்று முனிவர்களை கேட்டிருக்காரு. பலனை சாந்தமான மூர்த்திக்கு தருவதென முடிவு செஞ்சிருக்காங்க. மும்மூர்த்திகளில் சாந்தமானவரை தேடி பிருகு முனிவர் வைகுண்டம் சென்றிருக்காரு. திருமால் பிருகு முனிவரை கண்டு கொள்ளாமல் இருக்க அவருடைய மார்பிள எட்டி உதைச்சிருக்காங்க. திருமால் கோபம் கொள்ளாமல் உதைத்த பாதத்தை தடவி கொடுத்திருக்காங்க. பொறுமையும் அமைதியும் நிறைந்த திருமாலுக்கு யாக பலனை தருவதென முனிவர்கள் முடிவெடுத்திருக்காங்க. மார்பில் உதைத்த பிருகு முனிவரை தண்டிக்கும்படி லட்சுமி சொல்ல திருமால் மறுத்துவிட்டார். லட்சுமி கோபம் கொண்டு பாற்கடல்ல இருந்து கிளம்பி பூலோகத்தை அடைந்து தவத்தில் ஆழ்ந்திருக்காங்க. திருமாலும் திருமகளை தேடி பூ உலகத்தை சுற்றி அலைந்து வேங்கட மலையில வந்து ஒரு புற்றுல கண்மூடி அமர்ந்திருக்காங்க. அவருக்கு பசித்தது. அது மட்டும் இல்லாமல் அதன்படி பிரம்மாவும் விஷ்ணுவும் பசுவாகவும் கன்றுவாகவும் மாற லட்சுமி தாயார் அவற்றின் எஜமானி போல வேடமணிந்து அப்போது அந்த பகுதியை ஆட்சி செய்ய மன்னனிடம் விற்க சென்றிருக்காங்க. மன்னன் வாங்கிய பசு மேய்ச்சலுக்கு செல்லும் பொழுது திருமால் இருந்த புற்றுக்கு சென்று பால் சொரிந்தது. பசுவை மேய்த்த இடையன் பசுவின் பின்னால் சென்று புற்றில் பால் சொரிவதை கண்டான். கோடாரியால் பசுவை அடிக்க முயன்றான். கோடாரி தவறி புற்றுக்குள் இருந்த பெருமாளின் தலையில் பட்டு ரத்தம் சிந்தியது. தன்னுடைய காயம் தீர மூலிகை தேடி சென்ற பெருமாள் ஆசிரமம் ஒன்றை கண்டார். அது வராக மூர்த்தியின் ஆசிரமம் அப்படின்னே சொல்லலாம். அங்கிருந்த வகுலாதேவி தன்னுடைய பிள்ளையான திருமாலின் முகத்தை கண்டவுடன் பாசத்துல மூழ்கியிருக்காங்க. திருமாலும் அகுலாதேவியே அம்மா என்று அழைக்க துவங்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பிள்ளைக்கு சீனிவாசன் என பெயரிட்டார். தன் பிள்ளையின் காயம் தீர மருந்திட்ட பசுப்போக்குட கனிகளை தந்தான். இந்த நிலையில சந்திரகிரி என்ற பகுதியை ஆகாசராஜன் என்பவன் ஆண்டு வந்தான். பிள்ளை வரம் வேண்டி தன்னுடைய குலகுரு முனிவர்கள் ஆலோசனையின்படி புத்திர காமேஸ்வர யோகம் செய்ய நல்ல நேரம் குதிச்சிருக்காங்க. யாகம் செய்யும் இடத்தை செம்மைப்படுத்தும் போது பூமியில் புதைந்திருந்த பெட்டிக்குள் இருந்த தாமரையில படுத்த நிலையில பெண் குழந்தை கிடைத்தது. தாமரைக்கு பத்மம் என்று பெயர் உண்டு. எனவே குழந்தைக்கு பத்மாவதி என பெயரிட்டிருக்காங்க.
ராம அவதாரத்தின் போது வேதவதி என்னும் பக்தை ராவணனை மணாளனாக பெற வேண்டி தவம் செய்தாள். ராமனும் அவளிடம் பின்னால் அவளை மணம் செய்து கொள்வதாக வாக்குறுதி தந்தாங்க. அதன்படி வேதவதி பத்மாவதியாக பிறந்தாள். பிறந்து ஆகாசராஜனின் மகளாக வளர்த்து வந்தாள். சீனிவாச பெருமாளுக்கும் பத்மாவதிக்கும் திருமணம் இனிதே நடந்தது. அதன் பின்பு பக்தர்களுக்கு அருள் தரும் விதமாக திருமலையில் எழுந்தருளிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சோழ மன்னன் தொண்டைமான் தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவின் உதவியுடன் பெருமாளின் கோவில் ஒன்றை எழுப்பியிருக்காங்க. பத்மாவதி அலமேல் மங்காபுரத்தில் அருளாட்சி செஞ்சிருக்காங்க. சீனிவாச பெருமாள் தினமும் திருச்சானூர் வந்து தங்கிவிட்டு காலையில் திருமலையில் கிளம்பி விடுவதாக ஐதீகமாக நிகழ்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஏழுமலைக்கு அதிபதி என்பதால் பெருமாளுக்கு ஏழுமலையான் என திருநாமம். சித்தூர் மாவட்டத்தில் கிழக்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு திருப்பதி. இந்த நகரத்தை ஒட்டி உள்ள திருவேங்கட மலையின் மீது தான் ஏழுமலையான் கோவில் கொண்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோவிலாக தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு. திருப்பதி ஆலயத்தில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் சிலா தோரணம் என்ற அபூர்வ பாறை இருக்குது. உலகத்திலேயே இந்த பாறைகள் தான் இங்கு மட்டும் இருக்கிறதாகும். இந்த பாறைகளுடைய வயது 250 கோடி வருடம் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு கருங்கல் சிலையானாலும் எங்காவது ஒரு இடத்துல சிற்பியின் உளிப்பட்டிருக்கக்கூடிய இடம் தெரியும். உலோக சிலையானது உலோகத்தை உருக்கி வார்த்த இடம் தெரியும். ஆனால் ஏழுமலையானின் சிலையில் நுணுக்க வேலைப்பாடுகள் அனைத்துமே மெருகு போடப்பட்டது போல தெளிவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு முறை நாரதர் தனது தந்தையான பிரம்மனை பார்க்க வந்தார். அப்போது பூலோகத்தில் மக்களுக்கு இழைக்கப்படும் அநியாயத்தை தட்டி கேட்க ஏதாவது வழி செய்ய வேண்டும் என பிரம்மனிடம் காசியப்பர் என்ற முனிவர் தலைமையில் தேவர்கள் ஆலோசித்து கொண்டிருந்தாங்க. யாகம் செய்த மக்களுக்கு நல்வழி பிறக்கும் என பிரம்மன் கூறினார். யாருக்கும் யாகத்தின் பலனை கொடுப்பதால் பூலோகத்தில் நடக்கும் அட்டூழியங்கள் தடுத்து நிறுத்த முடியும் என சிக்கலான கேள்வி கேட்டார் நாரதர். அதை பற்றி பிருகு முனிவரிடம் மற்றவர்கள் கருத்து கேட்டார்கள். பிருகு முனிவர்கள் இயற்கையிலேயே கர்வம் மிக்கவர். அவரது கர்வத்தை அடக்க ஸ்ரீமன் நாராயணன் நேரம் எதிர்பார்த்து கொண்டிருந்தார். பிருகு முனிவருக்கு பாதத்தில் ஞானக்கண் உண்டு, எதிர்காலத்தை உணர்ந்து கொள்ளும் சக்தி உண்டு. இதனை பயன்படுத்தி மற்றவர்களை மட்டம் தட்டுவதில் அவருக்கு அலாதி இன்பம். பிருகு முனிவர் தான் நேரடியாக அனைத்து லோகங்களும் சென்று எந்த கடவுள் பொறுமை மிக்கவர் என்பதை பார்த்து வருகிறேன், அவருக்கே யாகம் செய்வேன் என சொல்லியிருக்கார். அதன்படி முதல்ல பிரம்மாவிடம் சென்றார். அங்கு சரஸ்வதி தேவியுடன் தனித்திருந்தார். பிறகு அனுமதி பெறாமல் உள்ளே நுழைந்து விட்டார். பிரம்மா கண்டித்தார். பக்தனை வரவேற்காத பிரம்மனுக்கு இனி உலகில் பூஜையே நடக்காது என சாபமிட்டு சிவலோகம் வந்தார். சிவலோகத்தில் சிவபெருமான் பார்வதியிடம் தனித்திருந்தார். பிறகு முனிவர் அங்கு இருந்தவர்களை தடுத்து கேளாமல் நேரடியாக இருவரும் இருந்த இடத்திற்கு சென்று விட்டார். சிவபெருமானும் கோபம் ஏற்பட்டது. பிருகு முனிவர் கண்டித்தார். பிருகு முனிவர் பூலோகத்தில் உனக்கு இனி லிங்க உருவமே கிடைக்கும், அதற்கு பூஜை நடக்கட்டும் என சாபமிட்டிருக்கார்.
அடுத்து வைகுண்டத்திற்கு சென்றார். அங்கு விஷ்ணு சைன லோகத்தில் இருந்தார். அது மட்டும் இல்லாமல் லட்சுமி தேவி இருந்தாங்க. பிறகு வந்ததை கவனித்தாலுமே வேண்டுமென்றே கவனிக்காதமால் விஷ்ணு தூக்கத்தில் இருந்தார். உடனே பிருகு கோபத்தில் மார்பில் எட்டி உதைத்தார். அந்த நேரத்தில் பிருகுவின் பாதத்தில் இருந்த ஞானக்கண்ணு அவருக்கு தெரியாமல் பெருமாள் பிடுங்கி எறிந்து விட்டார். தன்னை உதைத்ததற்கு பெருமாள் கோபப்படவில்லை. உடனே உலகத்திலேயே பெருமை மிக்க கடவுள் விஷ்ணுதான் என்பதை உணர்ந்து அவருக்கு யாகத்தின் பயனை கொடுத்தார் முனிவர். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.